ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறகடிக்க ஆசையில் இந்த ரோகிணிக்கு அடுத்த ஆப்பை நம்ம முத்து மீனாம் ரெடி பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு வழியாக இந்த ரோகிணி ஏமாத்தின விஷயம் ஒரு முடிவுக்கு வருது. என்னதான் விஜய் அவங்கள மன்னிச்சிருந்தாலும், ஆனால் முத்து வந்து ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்தாரு. இவனை எப்படியே விட்டோன்னா அந்த கடையை வந்து இல்லாமல் பண்ணுவான். ஸோ அதனால அண்ணாமலையை அந்த கடைக்கு வந்து இப்போது ஓனராக மாற்றிட்டாரு. ஆனால் இனிமே தான் விஷயமே இருக்குது. முத்து மீனாவும் அங்கேருந்து இப்போ கோயிலுக்கு போனாங்க. அங்கே கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயசான தம்பதி வந்து அவங்க அறுபதாம் கல்யாணம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க கூட முத்து மீனாவும் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. மீனாவுக்கு ஒரு யோசனை தோணுது. ஸோ இவங்க நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம சாப்பாடு போடலான்ற மாதிரி யோசனை வருது. அது மட்டும் இல்லாமல் இவங்களும் மலேசியா அப்படின்றதால இவங்ககிட்ட ரோகிணி அப்பா பற்றி விசாரிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா ஒரு ஐடியா சொல்கிறாங்க. முத்துவும் அதுக்கு ஓகே சொல்கிறாரு. இப்போ அந்த தம்பதியை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு சாப்பாடு போடுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி அப்பா பற்றி விசாரிக்கும் பொழுது ரோகிணி திரு திரு முழிக்கிறாங்க.